தென்சென்னை நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ஜெ ஜெயவர்த்தன் இரட்டை இலையை காண்பித்து வாக்கு சேகரித்தார். தென்சென்னை நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ஜெ ஜெயவர்த்தன் அவர்கள் வேளச்சேரி தொகுதிக்குட்பட்ட கக்கன் பாலம் அருகே சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த பிரச்சாரத்தில் முன்னாள் அமைச்சரும் தென்சென்னை நாடாளுமன்ற தேர்தல் பொறுப்பாளருமான கோகுல் இந்திரா, மாவட்ட செயலாளர் அசோக், பகுதி வட்டக்கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். பிரச்சாரத்தின் போது மலர் தூவி ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த வேட்பாளர் ஜெ ஜெயவர்த்தன் அவர்கள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களுக்காக துவங்கப்பட்ட கட்சி என்றும், மக்கள் நலனில் முழு அர்ப்பணிப்புடன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் மற்றும் கழக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடியார் அவர்கள் விவசாய பெருமக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் எப்போதும் துணையாக நிற்கும் கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சிதான் என்றும், ஆனால் திராவிட முன்னேற்றக் கழக அரசு பொறுப்பேற்று மக்களுக்கு எந்தவித பயனும் இல்லை என்றும், பெரும் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திமுக அரசு செய்தது என்ன மக்கள் கேள்வி எழுப்பி உள்ளனர். எனவே நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் சிந்தித்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். பிரச்சாரத்தில் உடன் கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.